Finally this time for Africa after 27 years கழிச்சு ICC trophy drought-ஐ ஓவர் கம் பண்ணியிருக்காங்க. அது ரிலேட்டடான வீடியோ தான் இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த இயரை பொறுத்த வரைக்கும் இயர் ஆஃப் ஸ்போர்ட்ஸ் சர்ப்ரைசஸ்ன்னு சொல்றாங்க. அதற்கான ரீசன் என்னன்னா, இது வரைக்குமே சாம்பியன்ஷிப் வாங்காத நிறைய டீம்ஸ் இந்த இயர் வாங்கியிருக்குது. குறிப்பா ஃபுட்பால்ல நிறைய டீம்ஸை மென்ஷன் பண்ணாங்க. பட் ஃபுட்பால் நமக்கு அந்த அளவுக்கு தெரியாது. கிரிக்கெட்டுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆர்சிபி ஆஃப்டர் 18 இயர்ஸ் கழிச்சு இந்த இயர் டிராஃபியை வின் பண்ணாங்க. இன்டர்நேஷனல்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா South Africa after 27 years கழிச்சு ஒரு ஐசிசி டிராஃபியை வின் பண்ணியிருக்காங்க. இது ஆஸ் அ கிரிக்கெட் ஃபேன்ஸா இதை பார்க்கறதுக்கு நமக்கு ஹாப்பியா இருக்கு. அதுவும் சாதாரண டீம் அடிச்சு அவங்க இந்த டிராட்டை ஓவர் கம் பண்ணல. One of the best team, அதுவும் ஃபைனல்ஸ் மாதிரியான ஸ்டேஜ்ல ப்ரெஷர்னா என்னன்னு கேட்கக்கூடிய ஆஸ்திரேலியாவை அடிச்சு சவுத் ஆப்பிரிக்கா இன்னைக்கு லார்ட்ஸ்ல வேற லெவல் சம்பவம் பண்ணிருக்காங்க. சவுத் ஆப்பிரிக்காவோட இந்த பெரிய வின்ல எல்லா பிளேயர்ஸோட கான்ட்ரிபியூஷனும் இருந்தாலும் மார்க்ரமோட மேஜிக்கை நம்ம கண்டிப்பா மென்ஷன் பண்ணியே ஆகணும். கிரிக்கெட் ஃபேன்ஸுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், லார்ட்ஸ்ல ஒரு ஹானர் போர்டு இருக்கும், அதுல இவரோட நேமை ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணிட்டாருங்கிறது தான் என்னோட opinion. Maybe for South Africa டெஸ்ட்ல ஒன் ஆஃப் the greatest ஹண்ட்ரடா இது இருந்தால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. ஏன்னா மார்க்ரமோட அந்த 163 ரன் நாக் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு. மார்க்ரம் மேஜிக்கை இன்னும் கொஞ்சம் டீடைல்டா பார்ப்போம். ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி எல்லா பிளேயர்ஸுக்கும் இதுல கிரெடிட் டிசர்வா இருந்தாலும் அண்டர் பிரஷர்ல மார்க்ரம் விளையாடின இந்த இன்னிங்ஸ் கண்டிப்பா சவுத் ஆப்பிரிக்கா ஃபேன்ஸ் மட்டும் இல்ல, ஆஸ் அ கிரிக்கெட் ஃபேன்ஸா நம்மளுமே இதை மறக்க மாட்டோம். இதுதான் உண்மை. மார்க்ரம் இன்னொரு ஒரு நியூ ரெக்கார்டையும் வச்சிருந்திருக்காரு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா அவரோட தேர்ட் ஃபோர்த் இன்னிங்ஸ் 100 இந்த மேட்ச் மூலயமா பூர்த்தி செஞ்சாரு. அது என்ன ஃபோர்த் இன்னிங்ஸ் 100? பர்டிகுலர் பிளேயர் சேசிங்ல இருக்கிறப்ப குறிப்பா அந்த ஃபோர்த் இன்னிங்ஸ்ல அடிக்கக்கூடிய செஞ்சுரியை ஃபோர்த் இன்னிங்ஸ் 100ன்னு சொல்றாங்க. அதை மார்க்ரம் ஆல்ரெடி 2 டைம்ஸ் பண்ணிருக்கிறாரு. ஃபர்ஸ்ட் வாட்டி ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக அவர் அடிச்ச 143 இன்னுமே ஞாபகம் இருக்கு. அதுக்கப்புறம் பாகிஸ்தான்ல I think ராவல்பிண்டியில அடிப்பாரு நினைக்கிறேன், ஒரு 103 சூப்பர்பாவே இருக்கும். ரெண்டுமே நல்ல செஞ்சுரியாக இருந்தாலும் இன்னைக்கு அவரு லார்ட்ஸ்ல அடிச்ச அந்த 136 அகைன்ஸ்ட் ஆஸ்திரேலியா கண்டிப்பாவே பெரிய விஷயம். அண்ட் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஹிஸ்டரி ஆஃப் கிரிக்கெட்லயே 4 முறை தான் இந்த ஃபோர்த் இன்னிங்ஸ் 100 அடிச்சிருக்கு. நம்ம அடிக்கடி எல்லா வீடியோஸ்லயுமே சொல்றது உண்டு, ஒரு டீம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னா அந்த டீமோட ஓபனர்ஸோட கான்ட்ரிபியூஷன் கண்டிப்பா வேணும். அண்ட் இதே மாதிரி பிக் ஃபைனல் மாதிரி இந்த ஸ்டேஜஸ்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா ஓபனர்ஸ் பெர்ஃபார்ம் பண்ணியே ஆகணும். அந்த ப்ரெஷர் அவங்களுக்கு இருக்கும். ஸோ மார்க்ரம் இன்னைக்கு அதை பண்ணி முடிச்சிருக்காரு. அதற்கான கிரெடிட்டையும் அவர் வாங்கிட்டு இருக்காரு. பவுலராகவும் டீசன்ட் கான்ட்ரிபியூஷன் கொடுத்துட்டு இருந்தாரு. மறக்காதீங்க, ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல இவர் ஸ்மித் எடுத்ததை இன்னும் என்னால மறக்க முடியல. ஏன்னா நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் ஸ்மித் எந்த அளவுக்கு ஒரு டேஞ்சரஸ் பேட்ஸ்மேன். குறிப்பா இந்த டெஸ்ட் ஃபார்மெட்ல அவரோட விக்கெட் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் ஆஸ் அ கிரிக்கெட் ஃபேன்ஸான நமக்கு தெரியும். அதை மார்க்ரம் ஒரு பார்ட் டைம் பவுலரா வந்து எடுத்தது உண்மையிலேயே ஹேட்ஸ் ஆஃப். இந்த நாக் மூலயமா சவுத் ஆப்பிரிக்கா வின் பண்றாங்க. அதனால அவங்களோட அந்த சோக்கர் டேக் ரிமூவ் ஆகுது. அது என்ன சோக்கர் டேக்னா, குறிப்பா நாக் அவுட்ஸ்ல மட்டுமே 10 வாட்டி அவங்க அவுட் ஆயிருந்திருக்காங்க. பிக்கஸ்ட் மூமெண்ட்ஸை இவங்களால ஹேண்டில் பண்ண தெரியல. அண்டர் பிரஷர் காரணமா டீம் எக்கச்சக்க வாட்டி கொலாப்ஸ் ஆயிருக்கு. இதுதான் உண்மை. இதை ஆஸ் அ இந்தியன் கிரிக்கெட் ஃபேன்ஸான நம்மளே லாஸ்ட் 2020 வேர்ல்ட் கப் ஃபைனல்ல பார்த்தோம். 30 பால்ஸுக்கு 30 ரன்ஸ் இருந்துச்சு. இன்ஃபேக்ட் விக்கெட்ஸும் கையில இருந்துச்சு. அங்கிருந்து இவங்க மேட்சை விட்டது. இந்தியன் ஃபேன்ஸா பார்த்தா ஹாப்பியா இருந்தாலும் ஆஸ் அ கிரிக்கெட்டிங் ஃபேன்ஸா பார்த்தா அது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். இந்த WTC ஃபைனலை தவிர வேற எந்த ICC டிராஃபிலையும் பெரிய அளவுக்கான பெர்ஃபார்மன்சஸ் அவங்க கொடுத்ததில்லை. இன்ஃபேக்ட் நாக் அவுட்ஸ் வரை நல்லா விளையாடிட்டு வந்தாலும் அந்த ப்ரெஷர் காரணமாக நிறைய மேட்சஸை இழந்திருக்காங்க. எதனால் அவங்க சோக்கர்ஸ்ன்னு சொல்றாங்க அப்படின்னா, நல்ல டீமா இருப்பாங்க, பிளேயர்ஸும் ஸ்டாண்டர்ட் பிளேயர்ஸ் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இருந்து அவங்களோட பெர்ஃபார்ம் பண்ண முடியலைங்கிற காரணத்தினால தான் அந்த டேக்கை கொடுத்தாங்க. இனிமேல் அந்த டேகு அவங்களுக்கு கிடையாதுங்கிறது தான் உண்மை. இதுக்கு முன்னாடி 1998ல கேப்டன் ஹ்ரோஞ்சி தலைமையிலான சவுத் ஆப்பிரிக்கன் டீம் இப்ப சாம்பியன்ஸ் டிராஃபின்ட்டு அழைக்கக்கூடிய ICC டிராஃபியை அப்பவே இவங்க வின் பண்ணாங்க. பட் இவங்களோட பீரியட்ல அந்த கப்புக்கு வில்ஸ் இன்டர்நேஷனல் கப்புன்ட்டு இருந்துச்சு. இது நிறைய பேர்த்துக்கு தெரியுமான்னு தெரியல. அப்படி நீங்க புதுசா தெரிஞ்சிருந்தீங்கன்னா இதை மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணிருங்க. இன்னொரு முறை சொல்றேன், வில்ஸ் இன்டர்நேஷனல் கப். இங்கிலீஷ்ல ஒரு பியூட்டிஃபுல் கோட் உண்டு. அது வேற ஒன்றும் இல்ல, wait has been long but the taste of this victory will be ஸ்வீட்னு சொல்லுவாங்க. இப்போவும் சொல்றேன், ஆஸ்திரேலியா மாதிரியான ஒரு பெரிய டீம் அடிச்சு வாங்கின இந்த வின் கண்டிப்பா ரொம்ப ஹாப்பியாவே இருக்கும். AB de Villiers, Graeme Smith, Shaun Pollock இந்த மாதிரி ஏகப்பட்ட டெஸ்ட் லெஜெண்ட்ஸ்லாம் சவுத் ஆப்பிரிக்காவாக ட்ரை பண்ணி அவங்களால முடியாததை டெம்பா பவுமா தலைமையிலான இந்த சவுத் ஆப்பிரிக்கன் டீம் வின் பண்ணிருக்காங்க. இப்போ நான் சொன்ன ஃபார்மர் பிளேயர்ஸ் எல்லாருமே லார்ட்ஸ்ல பிரசன்டர்ஸா இருக்கிறாங்க. அவங்களோட எமோஷன்ஸ் நம்ம டிவியில பார்த்திருப்போம். அந்த அளவுக்கு நமக்கு ஹாப்பியாக இருந்துச்சு. இன்னும் ஓப்பனா சொல்லணும்னா இது சவுத் ஆப்பிரிக்காக்கான விக்டரியே கிடையாது, இது கிரிக்கெட்டுக்கான விக்டரி. ஆல்ரெடி நான் மென்ஷன் பண்ண மாதிரி ஆர்சிபியும் ஆஃப்டர் 18 இயர்ஸ் கழிச்சு வின் பண்ணிருக்காங்க. சவுத் ஆப்பிரிக்காவும் 27 இயர்ஸ் கழிச்சு வின் பண்ணிருக்காங்க. இது பர்சனலா எனக்கு ஹாப்பியா இருக்கு. இது ரிலேட்டடா நீங்க என்ன ஃபீல் பண்றீங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிருங்க. இது வரைக்கும் WTC ஃபைனல்ல வின் பண்ண டீம்ஸ் பாத்துக்கிட்டீங்கன்னா 2019 to 2021 வரைக்கும் நடந்த சீரீஸ்ல சாம்பியன்ஸா நியூசிலாந்து ஆனாங்க. 2021 to 2023 வரைக்கும் நடந்த சீரீஸ்ல ஆஸ்திரேலியா வின் பண்ணாங்க. New Zealand and Australia win பண்ண அந்த டைம்ல ரன்னர்ஸ் அப்பா இருந்த டீம் எதுன்ட்டு உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அதை நான் இப்ப பேசி உங்களை கஷ்டப்படுத்த விரும்பல. 2023 to 2025 South Africa. ஒரு ஆர்டிகல் படிச்சேன், அதோட டைட்டிலே வேற லெவல்ல இருந்தது, hamstring Temba Bavuma ends generational heart break. கொஞ்சம் நினைச்சு பாருங்க, இந்த மேட்சையும் அவங்க தோத்துருந்தாங்க அப்படின்னா அவங்களோட ஹோப்பே சுக்குநூறா நொறுங்கிருக்கும். ஆல்ரெடி மென்ஷன் பண்ண மாதிரி T20 world cup அவங்க ஜெயிக்கக்கூடிய மேட்சே கிடையாது. அதுல இருந்து அவங்க தோத்தது ரியலாவே சேடாக இருந்துச்சு. டெம்பா பவுமாக்கு ஹாம்ஸ்ட்ரிங் வந்தும் அவர் ஃபீல்ட் விட்டு வெளியே போகாம அவரோட கான்ட்ரிபியூஷன்ல வந்த அந்த 60+ ரன்ஸும் டீமை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வேல்யூபிளா இருந்துச்சு. ஆஸ் அ கேப்டனாக இருந்தாலும் இவர் ஃபேஸ் பண்ண விஷயங்கள்லாம் எக்கச்சக்கம். ரேசிசம், அபியூஸ், இன்சல்ட், அது பத்தாதுன்ட்டு இன்ஜுரி, இப்படி எக்கச்சக்கத்தை கடந்து தான் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு இன்னைக்கு இவர் டிராஃபி வாங்கி கொடுத்துருக்காரு. ஃபார்மர் கேப்டன் குரோஞ்சிக்கு அப்புறம் சவுத் ஆப்பிரிக்காக்காக ஒரு ICC trophy வாங்கி கொடுத்த பெருமை டெம்பா பவுமாக்கே சேரும். மார்க்ரமோட 100, பவுமாவோட 60+ ரன்ஸ் அண்ட் நம்ம கண்டிப்பா மென்ஷன் பண்ணி ஆகணும் ககிசோ ரபடாவோட பவுலிங் இன் லார்ட்ஸ் வேற லெவல் பெர்ஃபார்மன்சஸ் கொடுத்தாரு. இன்ஃபேக்ட் லாஸ்ட் 3 மேட்சஸ் லார்ட்ஸ்ல அவர் பிளே பண்ணதுலாம் அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்சஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் பர்டிகுலரா மென்ஷன் பண்ற மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த WTC சைக்கிள்ல சவுத் ஆப்பிரிக்காவை மட்டும் லீடிங் ரன் ஸ்கோரரா இருக்கிறது நம்மளோட டெம்பா பவுமா தான். ஓவராலா இந்த சீரீஸ்ல 8 டெஸ்ட் மேட்சஸ் விளையாடி 711 ரன்கள் அடிச்சிருக்காரு. அவரோட ஆவரேஜ் 59+ இருக்கு. இது உண்மையிலேயே ஆஸ் அ கேப்டனா வேற லெவல் பெர்ஃபார்மன்சஸ் தான். அண்ட் டிவிலியர்ஸ் ஒரு South African born cricketer, South ஆப்பிரிக்காக்காக நிறைய நல்ல இன்னிங்ஸ் கொடுத்திருக்காரு. நம்ம இந்தியான்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா ஆர்சிபிக்காகவும் நிறைய மேட்சஸ் அவர் பிளே பண்ணியிருக்கிறாரு. பட் சவுத் ஆப்பிரிக்காவும் இதுவரைக்கும் எந்த டிராஃபியும் வின் பண்ணதில்லை, ஆர்சிபியும் இதுக்கு முன்னாடி எந்த டிராஃபியும் வின் பண்ணதில்லை. அவருக்கு ஆஸ் அ கிரிக்கெட்டரா இந்த இயர் கண்டிப்பாவே வேற லெவல்ல இருக்கும். ஏன்னா இந்த ரெண்டு ஹிஸ்டாரிக் வின்னுக்கு பின்னாடியும் அவரோட கான்ட்ரிபியூஷன் முன்னாடி இருந்திருக்கு. கண்டிப்பா அவருக்கு ரொம்பவே கனெக்ட் ஆயிருந்திருக்கும். நம்ம கூட அவர் பேசின ஒரு வீடியோ பார்த்திருப்போம். விராட் கோலியோட செஞ்சுரியின் ஃபைனலா இல்ல சவுத் ஆப்பிரிக்காவுக்கு ஒரு வேர்ல்ட் கப்பான்னு கேட்கிறப்ப ஒன்லி ஒன் அப்படின்ட்டு அவர் சொல்ற அந்த இன்சிடென்ட் இன்னுமே என் கண்ணுக்கு முன்னாடி இருக்கு. அவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு. ஸோ இப்போ அவரோட ரெண்டு ஆசையும் நிறைவேற்கிறதுங்கிறது ரொம்பவே ஹாப்பியா இருக்கு. இதை நான் சொல்லணும்னு தோணுச்சு, அதனால இந்த வீடியோ நான் சொல்லிட்டேன். ஸோ வீடியோ நீங்க கம்ப்ளீட்டா பார்த்திருப்பீங்க. ஆஸ் எ கிரிக்கெட்டிங் ஃபேன்ஸா உங்களுக்குன்னு சில தாட்ஸ் இருக்கும். அது ரிலேட்டடா நீங்க மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிருங்க. இவ்வளவு நேரம் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thanks for வாட்சிங். இன்னொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.